தாவீதே அதை சொல்லுகிறார். 31ஆம் சங்கீதம் 20ஆம் வசனம் இங்கே சொல்லுகிறார், மனுஷருடைய அகங்காரத்திற்கு அவர்களை உமது சமூகத்தின் மறைவிலே மறைத்து நாவுகளின் சண்டைக்கு அவர்களை விலக்கி உமது கூடாரத்திலே ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறீர். அதிலே ஒரு வார்த்தையை நான் முக்கியப்படுத்துறேன். இந்த மனுஷனுடைய அகங்காரத்தின் வெளிப்பாடு என்ன அப்படின்னு கேட்டா, அந்த வசனத்தின் இரண்டாவது போய் சொல்லுகிறது, நாவுகளின் சண்டைக்கு. எல்லாரும் சொல்லுங்க, என்னது அது? நாவுகளின் சண்டைக்கு அவர்களை விலக்குகிறார். சமூகத்தின் மறைவில் அதை மறைக்கிறார். தாவீதின் வாழ்க்கை நீங்க பார்க்கும்போது, ஆண்டவரே உம்முடைய கூடார மறைவில் என்னை மறைக்கிறீங்க அப்படின்றாரு. அவருடைய அனுபவத்திலிருந்து அவர் எழுதுகிற சங்கீதங்களை படிக்கும்போது கர்த்தர் எதுல ரெண்டாவது அவரை மறைத்தார் அப்படின்னு கேட்டா, number 2, God hid David from the striving proclamations of King Saul. தாவீதினுடைய நாவுகளின் சண்டைக்கு அல்லது அவனுடைய சண்டையிடும் வார்த்தைகளுக்கு தேவன் தாவீதை மறைத்தார். சவுலினுடைய சண்டையிடும் அல்லது போராடும் வார்த்தைகள், அவைகளுக்கு தேவன் இந்த தாவீதை மறைத்தார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த சவுலுடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தை வருது அப்படின்னா அது ரொம்ப வல்லமை உள்ளது. ஏன்னா அவன்கிட்ட அதிகாரம் இருக்கு பாருங்க. ஒரு ராஜா வந்து பேசும்போது அதுக்கு ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஒரு அடிமை எவ்வளோனா பேசலாம், ஆனால் ஒரு ராஜா பேசுறாருன்னா அதுல ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கு. ரொம்ப அதுல பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு பாருங்க. ஒரு நாட்டில், இப்போ நம்ம இந்திய நாட்டில் 130 கோடி பேர் இருக்காங்க. யார் வேணா எங்க வேணா பேசலாம், எங்க வேணா பேட்டி கொடுக்கலாம். நான் கூட நாளைக்கு கூட கூப்பிட்டு ஒரு பேட்டி கொடுக்கலாம். அதனால ஒன்றும் நடக்க போறது இல்லை. ஆனா அதே இது இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரி ஒரு பேட்டி கொடுக்குறாரு வச்சுக்கிடுங்க, அவருடைய ஒவ்வொரு வார்த்தைக்கும் விளக்கம் கொடுப்பாங்க. ஒரு முதலமைச்சர் வந்து ஒரு வார்த்தை சொல்றாரு அப்படின்னா அந்த ஒவ்வொரு வார்த்தையும் வார்த்தை வார்த்தையா பிரிச்சு பிரிச்சு பிரிச்சு, இவர் போன முறை இப்படி பேசினாரு, இந்த முறை இப்படி பேசினாரு, அந்த முறை இந்த வார்த்தை யூஸ் பண்ணார், இந்த முறை இந்த வார்த்தை யூஸ் பண்ணாருன்னு அவங்க பேசுவாங்க. இப்ப நம்ம கூட தான் டெய்லி எல்லாத்தையும் பேசுறோம். நியூஸ் பேப்பர்ல ஹெட்லைனாவா வருது. ஆனா அதே இது ஒரு பிரதம மந்திரி பேசுறாரு, ரெண்டு வார்த்தை பேசினா அடுத்த நாள் கொட்டை எழுத்துல என்ன பண்றாங்க, நியூஸ்ல போடுறாங்க. அதை பேப்பர்ல முதல் தலையங்கமாக அது வருது, இப்படி சொன்னார் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஒரு அதிகாரத்தில் இருக்க ஒருத்தர் வந்து ரெண்டு வார்த்தை பேசினா கூட அதுல என்ன இருக்கு, பயங்கர பவர் அதுல இருக்கு. அதுல ரொம்ப பின்விளைவுகள் ரொம்ப அதிகமா இருக்கு. ஒண்ணும் இல்லை, நேற்றுக்கு முந்தின நாள் வந்து அமெரிக்காவில் அதிபர் ட்ரம்ப் வந்து போற போக்கில் அப்படியே ஒரு அடிச்சு விட்டார். ஒரு வார்த்தை ஒன்று சொன்னார். அமெரிக்காவில் இருக்கிற முக்கியமான